கேரள மாநிலம் வயநாடு மாவட்டத்தில் முண்டகை, சூரல்மலை மற்றும் மேப்பாடி ஆகிய கிராமங்களில் கடந்த முப்பதாம் தேதி பயங்கர நிலச்சரிவு ஏற்பட்டதைத் தொடர்ந்து அதை சுற்றியிருந்த ஒரு சில குக்கிராமங்களும் நிலச்சரிவில் சிக்கியிருந்த இடம் தெரியாத அளவிற்கு சிதைந்து போயுள்ளதாக அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. அதில் ஒரு கிராமமே பூஞ்சிரித்தோடு குக்கிராமம். இது முண்டகை கிராமத்திலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் மலைப்பாங்கான இடத்தில் அமைந்திருந்தது. இந்த குக்கிராமத்தில் நூற்றி பதினெட்டு குடும்பத்தினர் வசித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஒரே நாள் இரவில் அந்த குக்கிராமம் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. ஒரே நாள் இரவில் அந்த குக்கிராமம் காணாமல் போனது. நிலச்சரிவுடன் ஆர்ப்பரித்து வந்த காட்டாற்று வெள்ளம் அந்த குக்கிராமத்தை மண்ணோடு மண்ணாக மூடியுள்ளதுடன் அங்கு வசித்து வந்த மக்களின் நிலை என்ன என்பது தெரியவில்லை. தமிழ் சினிமாவில் அஜித்குமார் நடித்த சிட்டிசன் திரைப்படத்தில் அத்திப்பட்டி என்ற கிராமம் காணாமல் போனது போல காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். அதுபோல பூஞ்சிரித்தோடு கிராமமும் அழிந்து போயிருக்கலாம் என அயல் கிராம மக்கள் தெரிவிக்கின்றனர்.